ஐயா ஆஃப் பண்ணுங்க. வீடர் வச்சு தான் களை எடுக்கிறீங்க. ஆளுகள் வச்சு களை எடுத்தீங்கன்னா எவ்வளோ செலவு வருது? மிஷினை வச்சு எடுத்தால் எவ்வளோ செலவு வருது?
இது அது அரை மணி நேரம் ஓட்டணும். அது
ம்
அதே வந்து இந்த அது ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் தான் ஓட்டிருப்பேன். எறும்பு எறும்பு அது அந்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஓட்டிருப்பேன், அவ்வளோதான்.
ம் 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 இப்போ ஆள் எவ்வளோ ஆள் தேவைப்படும் அதுக்கு?
ஆள் தேவைப்படுனா இப்போ அது ஒரு இப்போ பத்து ஆள் வேலை ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிட்டோம்.
ம் ம் ம்
ஒன்றரை மணி நேரம் ரெண்டுனா ஒரு இரநூறு பெட்ரோலில் பத்தாள் வேலையை ஒரு இரநூறுவா பெட்ரோலு.
ம்
பத்தாளுக்கு என்ன ஆயிரத்தி ரெண்டாயிரரூவா ஆச்சு.
ம் ம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் இரநூறுவா பெட்ரோலில் செலவு பண்ணி ஓட்டிட்டீங்க.
இரநூறுவா
அப்போ வந்து உங்களுக்கு நேரம் மிச்சமாகுது.
நேரம் மிச்சம் ஆகுது, வேலை சுருக்கி குயிக்க ஆகுது.
சரிங்க சரிங்க. இப்போ மிஷினுக்கு மாறினா நல்லதா சந் நல்லதா எப்படி?
மிஷினுக்கு மாறுனது நல்லது. ஆனால் இது இடுக்கட்டில் ஓட்ட முடியாது,
ஆமாம் ஆமாம். அதாவது கேப் இருக்கிற இடத்துல ஓட்டணும், ஓட்டலாம்.
கேப் இருக்கிற இடத்துல தான் ஓட்ட முடியும்.
சரிங்க சரிங்க.
அதை வந்து அது வந்து ஆள் வச்சு தான் வெட்டி ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் வாங்கின கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
அக்ரோவா
ம் ஓகே ஓகே. ஆ சர்வீஸ்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் உங்கள் கடை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நாலு பேருக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கும் அதை பயன்படுத்தி.
அப்போ அனுப்பி விட்டுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஒரு பார்ட்டி அனுப்பி விட்டுக்கிறேன். நான் நாளைக்கு தான் வருவாப்புல.
ம் சரிங்க சரிங்க.
ஆ ஆ சரி,
சரி, ரொம்ப நன்றிங்க. உங்கள் விவசாயம் வந்து மேலும் வளர்கிறதுக்கு அமோகம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ சரி சரி, ரொம்ப thanks.
ஓகேங்க.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எழுதி நியாயத்தை விடலாமா?